தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நடைபெற இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணியினுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற எனக்கு உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றியை தேடித்தாருங்கள் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடைபெறுகிற இந்த தேர்தல் தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரங்களை பாதிப்பதற்கான பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டு நம்மை அழித்துக் கொண்டிருக்கிற திட்டங்களை தடுத்து நிறுத்துவதற்கும் வாழ்வளிப்பதற்கும் நீங்கள் இந்த தொகுதியிலே பம்பரம் மன்னிக்க வேண்டும், உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி தேடி தந்தால் உங்களில் ஒருவனாக இருந்து நான் பணியாற்றிடுவேன் என்று உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு கணேசமூர்த்தி அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இங்கு உரையாற்ற வருகின்றிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாநிலங்களவையினுடைய முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் vaiko அவர்களே, மதசார்பற்ற கூட்டணியில் அங்கு வைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து அமைப்புகளுடைய செயல் வீரர்களை, நிர்வாகிகளை, பொதுமக்களை, விவசாய பெருங்குடி மக்களை, தொழிலாளர் தோழர்களை, அரசு ஊழியர்களே, நெசவாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தையும் இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு நேரத்தில் நம்முடைய ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் மதசார்பற்ற கூட்டணியின் வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், குறிப்பாக நம்முடைய பழனி தொகுதியாக இருக்கிற பொழுது ஒரு முறையும், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு முறையும் மாநில மக்களவை உறுப்பினராக பணியாற்றியவர். அது மட்டுமல்ல, ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் பொது வாழ்க்கையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றக்கூடியவர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் அதிகமாக அவரை பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை, பரிச்சயமானவர். எனவே அவர் வெற்றி பெற வேண்டும். அவர் வெற்றி பெறுகிற நேரத்திலே தான் நம்முடைய மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அதே போல மாநிலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மக்கள் விரோத அரசு, அதையும் வீட்டுக்கு அனுப்ப முடியும். நாடாளுமன்ற தேர்தல் தானே நடைபெறுகிறது என்று நீங்கள் கருதலாம். இப்பொழுது ஏறத்தாழ இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு 18 தொகுதியிலே சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலும் நடைபெறுகிறது.
ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற பொழுதே மைனாரிட்டியான ஒரு ஆட்சி தான். அதற்கு பிறகு ஒரு 18 பேர் விலகிய ஆட்சி. இதுல மைனாரிட்டி ஆட்சி என்று சொல்வதிலே தவறில்லை. அதுவாக இப்பொழுது நேற்றைக்கு 4 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் விரைவில் நடைபெற இருக்கிறது. முடிவுகள் வரும் பொழுது 22 சட்டமன்றத்திற்கான தொகுதிகளுடைய முடிவுகளும் விரைவில் வர இருக்கிறது. எனவே வருகிற பொழுது 22லும் எப்படி 40லும் நம்முடைய மதசார்பற்ற கூட்டணி வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்திற்கு வெற்றி பெறுகிறார்களோ, மத்தியிலே modi ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுவதும், மரியாதைக்குரிய ராகுல் காந்தி நம்முடைய சட்டமன்ற தேர்தல் முடிவு வருகிற பொழுது இந்த மக்கள் விரோத ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு நம்முடைய தளபதி அவருடைய தலைமையில் நல்லாட்சி அமைவதும் உறுதி என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. எனவே இருந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும், மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு நம்முடைய வேட்பாளர் திரு கணேசமூர்த்தி போன்றவர் வெற்றி பெற வேண்டும். 5 ஆண்டு காலமாக தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதி ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காத்திருந்த நல்ல திட்டங்களை எல்லாம் கூட சீர்திருத்தம் என்று சொல்லி வளர்ச்சி என்கிற விதத்திலும் மாய வார்த்தைகளை கூறி இந்த நாட்டை சீரழித்து விட்டார் என்றுதானே சொல்ல வேண்டும். பண மதிப்பு இழப்பு, கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி நாம் வைத்திருந்த நல்ல பணத்தை ஒழித்து விடிய விடிய காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் மட்டும் தேசம் முழுவதும் ஏறத்தாழ 150 பேருக்கு மேல உயிர் போனதுதான் மிச்சம். அதே போல GST வரி மிகப்பெரிய பாதிப்பு. நம்முடைய விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கொங்கு மண்டலத்தில் நூல் தொழில் நிரம்ப இருக்கக்கூடிய தொழில், அந்த தொழில் முற்றிலும் நசிந்து கிடக்கிறது. மற்ற சிறு குறு தொழிற்சாலைகள் மூடி இன்றைக்கு ஏறத்தாழ 50 ஆண்டு காலமாக இல்லாத வேலைவாய்ப்பின்மை நாட்டில் ஏற்பட்டிருக்கிறதாக தேசிய புள்ளிவிவர ஆணையமே தெரிவித்திருக்கிறது. அரசே ஒத்துக்கொண்டது. இனி அதுக்கு மேல் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் நடைபெறும் பொழுது பெட்ரோல் டீசல் விலை, சிலிண்டர் விலை உயர்ந்த நேரத்தில் துள்ளி துள்ளி குதித்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களும் சரி, அதிமுக நண்பர்களும் சரி, சிலிண்டரை பாடை கட்டி அதில் மலர்வனை வைத்து தூக்கி வந்ததெல்லாம் உங்களுக்கு நினைவிருக்கும். ஆனால் இன்றைக்கு என்ன விலை? 100% உயர்ந்திருக்கிறது. நான் குறைக்கவில்லை என்று சொன்னாலும் கட்டுப்பாட்டிலே கூட வைத்திருக்க முடியாத ஒரு தோற்றுப்போன அரசாங்கம் என்று தானே சொல்ல வேண்டும். ஏறத்தாழ வெளிநாடு செல்வதற்கு 1600 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணம் வீணாயிருக்கிறது. இங்கே நாட்டிலே பல்வேறு பிரச்சனை இருக்கிறது. தேவைதான் ஒரு பிரதமர் வெளிநாடு போவது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த அளவை மீறி இன்றைக்கு மக்களுடைய வரிப்பணம் வீண் செய்யப்பட்டிருக்கிறது. எனவேதான் மக்கள் விரோத ஆட்சி. மாநில ஆட்சியை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சட்ட ஒழுங்கு மிகுந்த சீர்கெட்டு கிடக்கிறது. இன்றைக்கு பெண்கள் செல்ல முடியவில்லை. ஏன்? ஆண்களே நகையணிந்து செல்லி தனியாக செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. எங்கு பார்த்தாலும் கொலை கொலை. கொடநாட்டிலே தளபதி அவர்கள் தான் சொன்னார்கள், அது என்ன கொடநாடா கொலை நாடா என்று சொன்னார்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடந்திருக்கிறது, கொலையும் நடந்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு தூத்துக்குடியில் அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கி சூடு, 13 பேருடைய உயிர் பறிக்கப்பட்டது. அவருடைய கோரிக்கை என்ன? அமராவதி ஆறின் நீர் தண்ணீர் கெட்டு வந்தால் நாம் போராடத்தானே செய்வோம். பல்வேறு தொழிற்சாலைகள் வருகிற பொழுது அங்கே நீர் பாதிக்கப்படுகிற நேரத்தில் போராட்டம் நடக்கும். குடிநீர் பாதிக்கிறது. குடிநீர் பாதிப்பது மட்டுமல்ல, அதனால் புற்றுநோய் வருகிறது, ஆண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஆலை மூடுவது தவிர வேறு வழி இல்லை. ஏன் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட ஏறத்தாழ 20-25 ஆண்டு காலமாக சட்ட ரீதியான போராட்டங்களை உச்ச நீதிமன்றம் வரை இதற்காக போராடி அப்படிப்பட்ட தீங்கான அந்த தொழிற்சாலை மூடுவதற்கு அறவழி போராட்டம் நடத்திய மக்கள் மீது 13 பேர் சுட்டுக் கொள்ளக்கூடிய வகையில் அந்த என்ன தவறு செய்தார்? எனவே இது போன்ற ஒரு மக்கள் விரோத ஆட்சி. முதலமைச்சர் நான் தொலைக்காட்சி பார்த்தான் தெரிந்து கொண்டேன் சொன்னால் யார் உத்தரவிட்டார்? அவர் மீது இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை? எந்த விதமான நடவடிக்கை கிடையாது. அரசாங்கமே திட்டமிட்டு நடத்தியது படுகொலை. எனவேதான் பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே ஊழல் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன சொல்வது, திரு ஐயா எடப்பாடிக்கு பக்கத்துல வந்திருக்கக்கூடிய ஐயா o panneerselvam சொல்லிக்கிறேன், சொன்னது மட்டுமல்ல, இந்த ஆட்சிக்கு எதிராக போராட போகிறேன் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தவர். எனவே இதை விட சான்று வேறொன்றும் தேவையில்லை. எனவே இந்த இரு ஆட்சியும் அப்புறப்படுத்த வேண்டும். மத்தியிலே திரு ராகுல் காந்தி அவருடைய தலைமையிலும் நம்முடைய தளபதி அவர்களை தமிழகத்தில் அவருடைய தலைமையிலும் நல்லாட்சி மலர வேண்டும். அதற்கு நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாசற்ற மக்கள் தலைவர் vaiko அவர்கள், மக்கள் தலைவர் vaiko அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
புதுப்பை கடைவீதியில் இந்த வேளையில் அல்லி இதழ் விரிக்கும் அந்திமாலை பொழுதில் அன்போடும் மகிழ்ச்சியோடும் முக மலர்ச்சியோடும் எங்களை வரவேற்றிருக்கின்ற அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப சிங்கங்களே, வேலையில்லா பட்டதாரி இளைஞர்களே, மாணவ கண்மணிகளே, விவசாய பெருமக்களே, வணிக பெருமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் நாளை மலரப்போகும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய முதலமைச்சருமான மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிற 50 ஆண்டுகளாக பேரறிஞர் அண்ணாவினுடைய உலைக்களத்திலே வார்ப்பிக்கப்பட்டவரும் விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாத நேர்மையின் சிகரமாக திகழ்ந்து வருகின்றவருமான கணேசமூர்த்தி அவர்கள் நடைபெறுகிற இந்த பிரச்சார நிகழ்ச்சியில் உரையாற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சரும்.
அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பேரன்புக்குரிய சகோதரர், congress கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேரன்புக்குரிய காளிமுத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற வெள்ளக்கோயில் திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணியம், நகர செயலாளர் முத்துக்குமார், ஊராட்சி செயலாளர் குமாரசாமி, congress கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் MV Balu மற்றும் சுரபி செல்வராஜ், வட்டார தலைவர் இந்துராஜ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருப்பூர் மாவட்ட செயலாளரும் உயர்நிலை குழு உறுப்பினரும் திராவிட இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளில் ஒருவருமான அண்ணன் RT Mariappan, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் கிருஷ்ணன் மற்றும் நகர கழக செயலாளர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய பொறுப்பாளர் கந்தசாமி, நகர செயலாளர் ராம்குமார், ஊராட்சி செயலாளர் நல்லசிவம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் இந்த அங்கம் வகிக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் விவசாய சங்கங்கள், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளினுடைய ஆதரவோடு நடைபெறுகின்ற இந்த தேர்தல் களத்திலே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் கணேசமூர்த்தி அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களை சாமிநாதன் அவர்கள் விரிவாக எடுத்துச் சொன்னார்கள். அமராவதி ஆறு காய்ந்து போன மணலாறாக காட்சி அளிக்கிறது. அது நிரந்தரமாகவே மணலாறாகி பாலாறாகிவிடும் என்கிற அச்சம் நமக்கு தலைதூக்கி இருக்கிற வேளையில் மறையூருக்கு பக்கத்தில் பாம்பாற்றிலே கேரள அரசு அணை கட்ட முற்பட்ட போது RT Mariappan அவர்களும் கணேசமூர்த்தி அவர்களும் நானும் எண்ணற்ற தோழர்களும் அங்கே சென்று மறியல் செய்து கைதானதும் ஊர் ஊராக வந்து நமக்கு வருகிற ஆபத்து கிட்டத்தட்ட 55,000 ஏக்கர் குடிநீர் திட்டங்களை இழப்பதன் மூலமாக எண்ணற்ற மக்கள் குடிப்பதற்கும் தண்ணீரின்றி பரிதவிக்கக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்டியதையும் நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் புதிய ரயில் பாதைகள், அது மட்டுமல்ல, நம்முடைய விவசாய கடன்களை முழுமையாக ரத்து செய்வோம், கல்வி கடன்களை முழுமையாக ரத்து செய்வோம், வேலையில்லா திண்டாட்டத்தில் தீர்வு காண்பதற்கு முயற்சிப்போம் என்று அறிவித்ததோடு பெண்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக அத்தியாவசிய தவிர்க்க முடியாத செலவினங்களுக்காக கால் பவுன் அரை பவுன் ஒரு சவரன் வரை 5 சவரன் வரை அவர்கள் ஈடாக வைத்து கடன் பெற்றார்களே, அந்த கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்து நகை கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருப்பதையும், அதே போல அவரால் சுட்டிக்காட்டப்பட்ட வருங்கால பிரதமர் மாண்பு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் வறுமையின் பிடியிலே சிக்கி தவிக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு மாதம் 6,000 ரூபாய் வீதம் 12 மாதத்துக்கு 72,000 ரூபாய் கொடுக்கப்படும், அது உறுதியாக சாத்தியம்தான் என்று ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் இந்நாள் பொருளாதார மேதை ரகுராம் ராஜன் அவர்களே தெரிவித்திருக்கின்றார்கள். நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளுடைய டாக்டர் ஆகின்ற கனவையெல்லாம் பாழாக்கி 2 பெண் பிள்ளைகள் 1150 மார்க்குக்கு மேலே வாங்கிய பெண் பிள்ளைகள் அனிதா, பிரதீபா தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டு படிந்தார்கள். அதை போலவே இப்பொழுது நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டது. congress கட்சியும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வை ரத்து செய்வதோடு மீண்டும் மாநிலங்களுக்கு தருவோம், கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு எடுத்துச் செல்லப்படும் என்கின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. சமூக நீதிக்கு உண்மை என்ற ஜனநாயகத்தின் அடித்தளத்தை தகர்த்து இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக வாழ்கின்ற நிலையை சீர்குலைத்து ஒரு பாச போடக்கூடிய நிலை மத்தியிலே நிலவுகிற காரணத்தால் நடைபெறும் தேர்தல் ஜனநாயகமா அல்லது பாசிச வெறியாட்டம் போடுகின்ற எதேச்ச அதிகாரமா, மாநிலங்களுக்கு அதிகாரங்களை வழங்குகிற மாநில சுயாட்சி தத்துவத்தை உள்ளடக்கிய கூட்டாட்சியா அல்லது மாநிலங்களை காலிலே போட்டு மிதிக்கின்ற ஒற்றையாட்சியா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இங்கே நடைபெறுகிற அரசு ஊழல் மயமாகிவிட்ட காரணத்தால் அனைத்திலும் டெண்டர் விடுவதில், பொதுத்துறை நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் விடுவதிலே இருந்து பருப்பு ஊழலிலே 400 கோடி ஊழல், ஆம்னி பஸ் வாங்குவதில் 350 கோடி ரூபாய் ஊழல், குட்கா போதைப் பொருள் ஊழல், அது டிஜிபி முதலமைச்சர் மீதே குற்றச்சாட்டு பாய்கிறது. இப்படி ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியிருப்பதால் தான் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மேகதாட்டு அணை திட்டத்துக்கு மத்திய முடியவில்லை. அதை எதிர்த்து பேசுவதற்கு இவர்களுக்கு திராணி இல்லை. இங்கே உயரழுத்த மின்கோபுரங்களையும் கெயில் எரிவாயு போல பாரத் பெட்ரோலிய திட்டத்தையும் கொங்கு மண்டலத்தில் கொண்டு வந்து 7 மாவட்டங்களில் சிறு குறு நடுத்தர விவசாயிகள் வாழ்வெல்லாம் பாழாகக்கூடிய பேரபாயம் நேர்ந்து கொண்டிருக்கின்றது. சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் 50,000க்கு மேலே மூடப்பட்டு இன்றைக்கு 5 லட்சம் பேர் வேலையின்றி தவிக்கின்றார்கள். 80 லட்சம் பேர் பட்டதாரி இளைஞர்கள் தமிழ்நாட்டிலே வேலையின்றி தவிக்கின்றார்கள். இங்க வர இருந்த மத்திய அரசு வெளிநாடுகளில் இருந்து வர இருந்த தொழில் நிறுவனங்கள், பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் இந்த அரசினுடைய ஊழல் பேர கமிஷன் பேர அணுகுமுறையின் காரணமாக வேறு மாநிலங்களுக்கு சென்றுவிட்டன. எனவே இந்த நிலை மாற வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், வணிக பெருமக்கள், இந்த சரக்கு சேவை வரியினாலே நொடிந்து போன தொழில்கள், வணிகர்கள், இவர்கள் வாழ்விலே மீண்டும் ஒரு மறுமலர்ச்சி ஜனநாயகம் பாதுகாக்கப்படவும், தமிழகத்தினுடைய உரிமைகளை மீட்கப்படவும், இரத்த களர்கள் இல்லாத ஒரு அமைதியான நாடாக இந்த நாடு நிலவும் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுகிறேன். மத்தியில் ஆட்சி மாற்றம் வருவதைப் போலவே இங்கே நடைபெறுகிற 22 தொகுதி சட்டமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்கும் என்பதை யூனியன் விகடன் வார இதழ் கூட 99 விழுக்காடு திமுக தான் வெற்றி பெறும் என்று பட்டியலிட்டு தந்திருக்கிற நிலையில் நாளை அமைய போகிற ஆட்சி தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான். மத்தியில் மலரப்போவது திமுக கழகம் பங்கேற்கின்ற மாநில சுயாட்சி congress உம் இணைந்த ஆட்சிதான் என்ற வகையில் உங்கள் தீர்ப்பை வழங்க வேண்டும். நீதிபதிகளே, நீங்கள் தான் இந்த தீர்ப்பை தருகின்ற நீதிபதிகள் என்ற முறையில் உங்களிடம் அன்போடும் பணிவோடும் உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு இந்த எளியவன் பேச்சை இவ்வளவு அமைதியாக செவிப்படுத்த இந்த பகுதி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆழ்மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அடிமனதில் பதியம் போடுங்கள், உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை.